அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அன்புக்கினிய சகோதரர்களே, ஒவ்வொரு நாளும் மக்ரிபு தொழுகைக்கு பின்பு தினமும் ஓர் இறை செய்தி என்ற தலைப்பில் குர்ஆன் ஹதீஸிலிருந்து மார்க்க விஷயங்களையும் இஸ்லாமிய அடிப்படை கொள்கை சார்ந்த விஷயங்களையும் நாம் பார்த்து வருகிறோம். அதன் அடிப்படையில் இன்று நாம் பார்க்கின்ற செய்தி பாவ மன்னிப்பு தேடுவோம் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். அன்புக்கினிய சகோதரர்களே, மனிதனை படைத்த அல்லாஹ் மனிதனை பற்றி குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடும்போது அவன் அவசரக்காரனாகவும் பாவம் புரியக்கூடிய தன்மையை உடையவனாகவும் அதே போல அல்லாஹுவிடத்தில் தேவையுடையவனாகவும் இருக்கிறான். எனவே மனிதனை படைத்த அல்லாஹ் அல்லாஹுவிடத்தில் மனிதர்கள் அதிகமாக பாவ மன்னிப்பு தேட வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் பல இடங்களில் வலியுறுத்தி கூறுகிறார். மனிதர்கள் பொதுவாக பாவம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிட்டு பேசுகிறார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் இதை பற்றி குறிப்பிடும் போது வஸ்தக்ஃபிருஹு, அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுவீராக, இன்னஹு கான தவ்வாபா, அவன் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறார். அதே போல அல்லாஹுடைய தூதர் எத்தகையவர்கள் என்றால் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இருந்தார். சஹீஹ் புகாரில் வரக்கூடிய செய்தி அறுநூத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி ஏழாவது செய்தியாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, இன்னி அஸ்தக்ஃபிருல்லாஹு வ அத்தூபு இலைஹி ஃபில் யௌமி அக்ஸர மின் சபீன மர்ரா, நான் ஒரு நாளில் எழுபது தடவைக்கு மேல் அல்லாஹ்வின் தூதர் அஸ்தக்ஃபிருல்லாஹு வ அத்தூபு இலைஹி, அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கோரியவனாக அவன் பக்கம் திரும்பக்கூடியவனாக இருக்கிறேன் என்பதை அல்லாஹுடைய தூதர் கூறியதை நான் செவியுற்றேன் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் எழுபது தடவைக்கு மேல் அல்லாஹுடைய தூதர் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். அல்லாஹுடைய தூதர் எத்தகையவர்கள் என்றால் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள், அல்லாஹுடைய இறை தொடர்புடையவர்கள், வஹி செய்தியை பெற்று இந்த மனித சமூகத்தை நேரான வழியில் செலுத்தக்கூடியவர்கள். அத்தகைய அல்லாஹுடைய தூதரும் ஒவ்வொரு நாளும் எழுபது தடவைக்கு மேல் பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டிருந்தார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். அதே போல மனிதர்கள் பாவ மன்னிப்பு தேடுவதனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை தண்டிப்பவனாக இல்லை என்று அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகிறார். சூரத் அன்ஃபாலில் முப்பத்தி மூணாவது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடும் போது, ஒமா கான அல்லாஹு முஅத்திபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன், அவர்கள் பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டிருக்கும் போது அல்லாஹ் அவர்களை தண்டிப்பவனாக இல்லை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறார். அதே போல மனிதர்கள் அதிகமாக பாவ மன்னிப்பு தேடும் போது அல்லாஹ் அவர்களுக்கு தொடர்ந்து மழையை பொழிவிக்கிறான் என்பதையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். பாவ மன்னிப்பு தேடுவதன் மூலம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான், நம்மை தண்டிக்கக்கூடியவனாக இல்லை. மேலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொடர்ந்து மழையையும் பொழிவிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்ற செய்தியும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். அதே போல பாவ மன்னிப்பு தேடக்கூடிய நேரத்தின் பற்றியும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். சூரத்து ஆல இம்ரான் பதினேழாவது திருவசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூமின்களை பற்றி, இறை நம்பிக்கையாளர்களை பற்றி குறிப்பிடும் போது இறை நம்பிக்கையாளர்கள் எத்தகையவர்கள் என்பதை கூறுகிறான். வஸ்ஸாபிரீன், அவர்கள் பொறுமையாளர்களாக இருப்பார்கள். வஸ்ஸாதிகீன், அவர்கள் உண்மையாளர்களாக இருப்பார்கள். வல் கானிதீன், அவர்கள் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு வாழ்வார்கள். வல் முன்ஃபிகீன், அல்லாஹ் அவர்களுக்கு அளித்த செல்வத்தை நல்வழியில் செலவிடுவார்கள். வல் முஸ்தஅஃபிரீன பில் அஸ்ஹார், இரவின் கடைசி நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் அவர்கள் தங்களுடைய பாவங்களை எண்ணி மனம் வருந்தி பாவ மன்னிப்பு தேடுவார்கள் என்றும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறார். அப்ப பாவ மன்னிப்பு தேடக்கூடிய சிறந்த நேரமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடும் போது மூமின்கள், இறை நம்பிக்கையாளர்கள் தங்களுடைய பாவங்களை எண்ணி மனம் வருந்தி இரவின் கடைசி நேரத்தில் பாவ மன்னிப்பு தேடுவார்கள் என்பதையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நேரத்தை பற்றி குறிப்பிடுகிறார். அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள், சஹீஹ் புகாரில் வரக்கூடிய செய்தி ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி அஞ்சாவது செய்தியாக, ஒவ்வொரு இரவில் ஒவ்வொரு இரவிலும் மூன்றில் ஒரு பகுதி இரவின் கடைசி நேரத்தில் அல்லாஹுடைய அருள் வளம் இந்த பூமியில் வரு வரவிருப்பதாகவும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அத்தகைய நேரத்தில் இரவின் கடைசி நேரத்தில் மனிதர்கள் செய்கின்ற பாவங்களை அவன் மன்னிக்கக்கூடியவனாகவும், யார் என்னிடத்தில் பாவ மன்னிப்பு கோருகிறார்களோ அவர்களை நான் மன்னிக்கக்கூடியவன், யார் என்னிடத்தில் பிரார்த்தனை புரிந்தால் அதை நான் அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கிறேன் என்று அல்லாஹ் கூறுவதாகவும் அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார். இப்படி இந்த மார்க்கம் நமக்கு அதிகமாக பாவ மன்னிப்பு தேடும்படியும் குறிப்பிடுகிறது. பாவ மன்னிப்புக்கூடிய தேடக்கூடிய நேரத்தில் இந்த மார்க்கம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. எனவே அல்லாஹ்விடத்தில் அதிகம் பாவ மன்னிப்பு தேடக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.